எங்க அதெல்லாம் ஒரு மனுஷனாங்க அவர்லாம். ஆ ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு சபை நாகரிகம், ஒரு தனி மனித ஒழுக்கம் இதெல்லாம் தெரியுமா அவருக்கு? வயசில் எவ்வளோ மூத்தவர் அவர். வாய்க்கு வந்ததெல்லாம் டபுள் மீனிங்கில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு அவர். ஒரு மக்கள் விரும்பும் ஒரு தலைவரை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் எப்படி பேசணும் ஏது பேசணும்னு ஒரு தராத்தரமே தெரியாதா மன்சூர் அலிகானுக்கு? ஆ இவர் தான் வந்து வயசில் மூத்தவரா? ப்ரெஸ் மீட்டில் எது என்ன வேணால் பேசலாமா? உங்களோட அரசியல் வாழ்க்கை என்ன நான் சொல்லட்டுமா உங்களுக்கு? ஆரம்ப கட்டத்தில் பாமக ஆதரிச்சிங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து புதிய தமிழகம் கட்சியில் வந்து வேட்பாளராக போட்டிட்டீங்க, வெற்றி பெற்றீங்களா நீங்கள்? அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் இடைவெளிக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியில் திண்டுக்கல் தொகுதியில் போட்டிட்டீங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில். அந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பிரச்சாரம் பண்ண போ பண்ண போகிற வேட்பாளர் எப்படி நடந்துக்கணும்? கோமாளித்தனமாக நடந்து கோமாளித்தன வேலையை செஞ்சு அந்த மக்களோட ஓட்டு கேட்டீங்க, வெற்றி பெற முடிஞ்சதா உங்களால்? ஏதோ மீடியா முன்னாடி பேசணும், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எதனா ஒன்று பேசி பேசி வந்து மீடியாவில் வந்துட்டே இருக்கணுன்ற ஒரு உள்நோக்கத்தில் நீங்கள் தொடர்ந்து பேசிட்டே இருக்கீங்க. சமீபத்தில் ஆதரிச்சிங்க இந்த கரூர் சம்பவத்தை தளபதி ஆதரிச்சிங்க நீங்கள். அதுக்கப்புறம் நிலைப்படியாக மாறுது உங்களுக்கு. ஏன்னா உங்கள் மேலேயே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது. சமீபத்தில் உங்கள் மகன் வந்து ஒரு ஒரு சம்பவத்தில் கைது ஆகுறாரு. இந்த அரசியல் உள்நோக்கத்தினால தளபதி அவர்களை விமர்சனம் பண்ணால் நீங்கள் வந்து ஒரு சில விஷயத்துல தப்பிச்சு போலான்ற உள்நோக்கத்தை நீங்கள் விமர்சனம் பண்ணுவீங்க. நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? ஆ அரசியல் ரீதியாக தர்க்க ரீதியாக விமர்சனம் பண்ணுங்க. எல்லாமே த தரமான பதிலடி கொடுத்து நாங்கள் தயாராக இருக்கணும் TVK வாரியர்ஸ். அது என்ன அது தனி மனித தாக்குதல்? ஆ இதோட நிறுத்திக்கங்க திரு மன்சூர் அலிகான் அவர்களே. இது வந்து தரம் தாழ்ந்து உங்களை மட்டும் சொல்ல நான், நீங்களும் அந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறீங்க. இன்னும் பல ஊடகத்தில் உட்காந்து பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிகிட்டே இருக்கீங்களே. இன்னும் பல பேர் வருவாங்க, சில பேர் ஏக்குவாங்க உங்களை, சில பேர் வேலை செய்ய சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொடர்ந்து பேசின்னு தான் இருப்பாங்களே. நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி அவதூறு பேசுறது, ஆபாசம் பேசுறது எங்கள் தளபதி பார்க்காததா? உங்களால் லெஃப்ட் ஹேண்ட் டீல் பண்ணிட்டு நாங்கள் போயிட்டே இருப்போம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் நாம் தமிழர் கட்சி நின்னீங்க, தோல்வியை தழுவுனீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க நீங்கள்? தனியாக வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிங்க, ஜனநாயக புலிகள் சொல்லிட்டு. அப்புறம் என்ன காரணம்னு தெரியல, இந்திய ஜனநாயக புலிகள் சொல்லிட்டு மறுபடியும் கட்சி பேரை மாற்றிட்டீங்க. மாற்றினதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? என்ன ஆக்டிவிட்டிஸ் இருந்தது உங்களுக்கு? கட்சி தொடர்ந்து என்ன வேலை செஞ்சீங்க நீங்கள்? மக்களுக்கு என்ன போராடினீங்க நீங்கள்? அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஏடிஎம்கே கூட்டணிக்காக நீங்கள் போனீங்க. உங்களை சுத்தமாக மதிக்க கூட கிடையாது. பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, அதில் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க உங்களை. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? காங்கிரஸுக்கு போய் சேர போகிறோன்னு போனீங்க, அங்கேயும் உங்களை சேர்த்துக்கவே இல்லை. இப்போ என்ன காரணத்துக்காக நீங்கள் வந்து திமுக ஆதரிச்சு பேசிட்டு இருக்கீங்க? திமுக எவ்வளோ எதிர்த்து பேசிருந்தீங்க நீங்கள்? இப்போ என்ன காரணம்? இதுதான் உங்களோட உள்நோக்கம், இதுதான் உங்கள் அரசியல் உள்நோக்கம். என்ன உள்நோக்கன்றது மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்களே, சரிங்களா? நீங்கள் என்ன பேசினாலும் சரி, உங்க நீங்கள் எந்த விதத்தில் போயிட்டு யாருக்கு ஆதரவு தெரிவித்தாலும் சரி, நீங்கள் யாருக்காக வேலை செய்றீங்க, யார் உங்களை வந்து வேலை செய்ய சொல்கிறாங்கன்றதை வந்து மக்கள் பார்த்துன்னு தான் இருக்காங்களே.